தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
குடியுரிமைக்கான உறுதியான சான்றாக Aadhaar அட்டையை கருத முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பீகாரில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி தமிழகம், மேற்கு வங்கம் உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் S I R பணி நடந்து வருகிறது. வரும் நான்காம் தேதிக்குள் அந்த பணிகளை முடிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. தமிழகத்தில் நடத்தப்படும் S I R பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. கேரளா மற்றும் மேற்கு வங்க அரசுகள் சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் அனைத்தும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது இந்த விவகாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடப்பட்டது. மேலும் படிவம் ஆறில் வாக்காளர்களால் கொடுக்கப்படும் விண்ணப்பங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மனுதாரர்கள் தரப்பில் பரிந்துரைக்கப்பட்டதை நீதிபதிகள் நிராகரித்தனர். இதுகுறித்து பேசிய நீதிபதிகள், தங்களிடம் வரும் அனைத்து விண்ணப்பங்களையும் ஏற்க தேர்தல் ஆணையம் ஒன்றும் போஸ்ட் ஆபீஸ் அல்ல. வாக்காளர்கள் படிவம் ஆறில் சமர்ப்பிக்கும் அனைத்து விவரங்களையும் சரிபார்க்க தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரம் உள்ளது. அதேபோல் அரசு திட்டங்களின் பலனை பெறுவதற்கு மட்டுமே ஆதாரை பயன்படுத்த முடியுமே தவிர அதை குடியுரிமைக்கான உறுதியான சான்றாக கருத முடியாது என்று தெரிவித்தனர். பிழைப்பு தேடி வருபவர்கள் ஆதாரை வைத்திருந்தால் மட்டும் வாக்களித்துவிட முடியுமா? பக்கத்து நாட்டை சேர்ந்தவர்கள் மோசடியில் ஈடுபட்டு ஆதாரை வைத்திருந்தால் வாக்களிக்க அனுமதிப்பீர்களா என்று கேள்விகளை எழுப்பிய நீதிபதிகள், Aadhaar என்பது அடையாள ஆவணம் மட்டுமே என்று திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.